அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வினடியார்களே, நாம் இந்த அதிகாலை சிந்தனை வழியாக தொடர்ந்து பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித வரலாற்றை பார்த்து வருகிறோம். நேற்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெண் மக்களில் ஒருவராகிய ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை சுருக்கமாக நேற்றிருந்து துவக்கி இருக்கிறோம். மரியாதைக்குரியவர்களே, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபுல் ஆஸ் இப்னு ரபி என்பவருக்கு திருமணம் செய்து தரப்பட்டார். அந்த அபுல் ஆஸ் இப்னு ரபி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார் என்று நாம் பார்த்தோம். ஆனால் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது தாயார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொடர்ந்து அவர்களும் இஸ்லாத்திற்கு வந்திருந்தார்கள். அந்த சமயத்திலே மாற்று மதத்தை சார்ந்தவர்களை திருமணம் செய்வது அப்போது தடை செய்திருக்கப்படவில்லை என்ற என்பது வரையிலும் நாம் பார்த்தோம். இந்த சூழ்நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் சென்ற போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள் எல்லோருமே மதீனாவுக்கு சென்று விட்டார்கள். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர் காஃபிரான ஒரு கணவரோடு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார். அவரை மதீனாவுக்கு செல்வதற்கு அவருடைய கணவர் அனுமதிக்கவில்லை. அப்போ ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நான் என்ன செய்யட்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ உன்னுடைய கணவருக்கு கட்டுப்பட்டு நட, நீ உன்னுடைய கணவருக்கு கட்டுப்பட்டு நட, நீ இப்போது மதீனாவுக்கு வர வேண்டாம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார். இப்படியே இருந்த சூழ்நிலையில் மதீனாவுக்கு சென்ற பிறகு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரமலான் மாதத்திலே பத்ர் யுத்தம் நடக்கிறது. அந்த பத்ர் யுத்தத்திலே முஸ்லிம்கள் வெற்றியடைகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த பத்ர் சம்பந்தமான வரலாறு வருகிற போது அந்த பத்ர் சம்பந்தமாக நாம் பார்ப்போம். இப்போ ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்வை மாத்திரம் பேசுகிறோம். இப்போ முஸ்லிம்கள் வெற்றியடைந்தார்கள். எதிரிகள் எழுபது கைதிகள் சிறைபிடிக்கப்பட்டார்கள். எதிரிகள் எழுபது பேர் இறந்து போனார்கள். அந்த எழுபது சிறைபிடிக்கப்பட்ட கைதிகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகன் அபுலாஸ் அவர்களும் கைதியாக எதிரி தரப்பிலிருந்து முஸ்லிம்களால் சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார். இப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கைதிகளுக்கெல்லாம் ஒரு நிபந்தனை விதித்தார்கள். என்னவென்றால், நீங்கள் ஏதாவது பிணையத் தொகையாக கொடுத்து அபராதமாக கொடுத்து விடுதலை பெற்றுக் கொள்ளலாம், அல்லது அந்த சிறை கைதிகள் அவர்கள் ஒரு பத்து பேருக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுத்து விடுதலை ஆகிக் கொள்ளலாம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்தார்கள். அப்ப இந்த தகவலை ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேள்விப்படுகிறார்கள். அவர் மதீனா, அந்த மதீனாவுக்கு பக்கத்தில் இருக்கிற பத்ரில் பத்ர் என்கிற இடத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கேள்விப்பட்டவுடன் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், தன்னுடைய கணவரை எப்படியாவது விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் தனக்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அன்பளிப்பு செய்த ஒரு தங்க ஒரு மா மாலை, ஒரு நெக்லஸை தன்னுடைய கணவரை விடுதலை செய்வதற்காக வேண்டி என்று ஒருத்தர்கிட்ட கொடுத்து ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அனுப்பிவிடுகிறார். அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சேருகிறது. அதை பார்த்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் விட்டார்கள். இது ஹதீஜா அணிந்திருந்த ஹதீஜா அணிந்திருந்த மாலையாகிற்றே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? அதை பார்த்தவுடன் கண்ணீர் விட்டார்கள். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுற்றி இருந்த சஹாபாக்களை எல்லாம் பார்த்து கேட்டார்கள், இன்று ஐத்தும் அன் துத்தல்லிகு லஹா அசீரஹா வ துரத்து அலைஹா அல்லதி லஹா ஃபகாலு நஅம். இப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க சஹாபாக்கள் எல்லாம் பார்த்து, நீங்க விருப்பப்பட்டால் இந்த மாலையை ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கே திருப்பி கொடுத்து விட்டு என்னுடைய அந்த ஜைனப் ரலியல்லாஹுடைய கணவர் அபுலாஸை விடுதலை செய்து விடலாமா என்று கேட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையுமே தன்னிச்சையாக முடிவெடுக்க மாட்டார்கள். எடுப்பதற்குண்டான எல்லா விதமான அதிகாரம் இருந்தும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்தில் கேட்கிறார்கள், இந்த மாலையை அந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலேயே திருப்பி கொடுத்து விட்டு இந்த அபுலாஸை விடுதலை செய்து விடலாமா என்று கேட்டார்கள். இப்போ சஹாபாக்கள் எல்லாம் சரி என்று ஒத்துக்கொண்டார்கள்.
அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அந்த மாலையை ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு திருப்பி கொடுத்து விட சொல்லிவிட்டு தன்னுடைய மருமகன் அபுல் ஆஸ் அவர்களிடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நிபந்தனை இட்டார்கள். வஷரத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா அபில் ஆஸ் ஐ என்குத ஐ உன்கித ஜைனப் இலைஹி இதா வசல இலா மக்கா. அவர் என்ன செய்யணும்? என்னிடத்துல என்னுடைய மகளை ஒப்படைச்சிடணும், ஜைனபை என்னிடத்துல ஒப்படைத்து விட வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நீ மக்காவுக்கு போன உடனே முதல் வேலையாக என்னுடைய மகள் ஜைனபை மதீனாவுக்கு நீ அனுப்பிவிட வேண்டும் என்கிற ஒரு நிபந்தனையோடு அபுல்லாஸ் அவர்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடுதலை செய்தார்கள். அதற்கு பிறகு அபுலாஸ் அதே போல செய்தார். இந்த கட்டத்திலே ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மதீனாவுக்கு அவர்கள் பயணமாகிறார்கள். அந்த மதீனாவுக்கு பயணமாகிய அந்த ஹிஜ்ரத் பயணம் இருக்கிறதே, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய அந்த பயணம் மிக சோகமான ஒரு நிகழ்வாக அது இருக்கிறது. அதை விரிவாக சொல்வதற்குண்டான அவகாசம் இல்லை. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கிளம்புகிற போது, கிளம்பி செல்லுகிற போது வழியிலே எதிரிகளால் பல்வேறு விதமான தாக்குதலுக்கு உள்ளானார்கள். அவர்கள் எந்த அளவுக்கு என்றால் அவர் கர்ப்பமாக இருந்தார். அவர்கள் கர்ப்பமாக இருந்தார்கள். அந்த சமயத்திலே அந்த அவர்களினால் அவர்களுடைய தாக்குதலினால் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அந்த கர்ப்பம் கூட கலைந்து போய்விட்டது. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அந்த கர்ப்பம் கூட கலைந்து போய்விட்டது. அப்படி அதற்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தங்க மோதிரத்தை அவர்களுக்கு பிணையாக கொடுத்து அதற்கு பிறகு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே மதீனாவுக்கு வர வைத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு மிக வலி மிகுந்த சோகம் மிகுந்த ஒரு நிகழ்வாக ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அந்த ஹிஜ்ரத் நிகழ்வு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அந்த அபுலாஸ் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமலேயே இருந்தார். அவர் இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட நிகழ்வை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை தொடர்ந்து கேட்பதின் மூலமாக அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளை பின்பற்றி நடக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நல்குவானாக. ஆமீன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.